மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை முக்கியமானது வந்து பிரதோஷம், மாத சிவராத்திரி. ஃப்ரெண்ட்ஸ், நேற்றெல்லாம் செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இடத்துலையும் செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் அப்படி தான் இருக்குது, ரொம்ப மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லெல்லாம் எப்படி? எல்லா இடத்துலையும் மழைங்களா என்னன்னு தெரியல. இங்கெல்லாம் விடி நேற்று ஃபுல்லாக, நேற்று சாய் நேற்று நைட்டு ஒரு ஆறு ஏழு ஏழு எட்டு மணி இருக்கும் பிடிச்ச மழை, செம்ம மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, முருகருக்குரிய நாள், பிரதோஷம், மகா சிவராத்திரி, மாத சிவராத்திரி, சிவனுக்குரிய நாள். போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி வில்வம் வாங்கி கொடுங்க, அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, ஜூன் மாதம், குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இன்றைக்கு வந்து திரையோதசி திதி, பரணி நட்சத்திரம், தியாஜிதம், மாத சிவராத்திரி. ஸ்ரீ முருகப்பெருமான் ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்கப்பூ மாலை சூடி சூடி அருளல், திருப்போரூர் முருகப்பெருமான் பாலாபிஷேகம், ரிஷப நாளிகை ஒன்று முப்பத்தி எட்டு, நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழரை டு எட்டு, மாலை நாலரை டு ஐந்தரை. வணங்கத் தொடங்கும் போதே வளரத் தொடங்கி விடுவோம். திதி வந்து திரையோதசி, பரிகாரம் பால், ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. ராசி பலன்: மேஷம் குழப்பம், ரிஷபம் தனம், மிதுனம் கீர்த்தி, கடகம் சாந்தம், சிம்மம் பக்தி, கன்னி திடம், துலாம் அலைச்சல், விருச்சிகம் போட்டி, தனுசு பொறுமை, மகரம் தடை, கும்பம் பாராட்டு, மீனம் வரவு. சந்திராஷ்டமம் பூர நட்சத்திரத்துக்கும் உத்தர நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைக்கு அதே மாதிரி நாளைய விசேஷங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். உலக கா சுற்றுச்சூழல் தினம் நாளைக்கு. உலக சுற்றுச்சூழல் தினம், சதுர்த்தி திதி, கார்த்திகை விரதம், முருகப்பெருமானுக்கு உரிய விரதம் நாளைக்கு. உலக சுற்றுச்சூழல் தினம் நாளை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள் பிரதோஷம். அதே மாதிரி நாம் கிரகங்களின் ஜாதி நம்ம பார்க்கலாமா? குரு வந்து பிராமண ஜாதி, சூரியன் செவ்வாய் வந்து சத்திரிய ஜாதி, சந்திரன் புதன் வந்து வைசிய ஜாதி, சனி வந்து சூத்திர ஜாதி, ராகு கேது சங்கரம ஜாதி. கிரகங்களின் நிறம்: சந்திரன் சுக்கிரன் வந்து வெண்மை நிறம், சூரியன் செவ்வாய் வந்து சிவப்பு நிறம், சூரியன் செவ்வாய் கேது புதன் வந்து பச்சை நிறம், குரு வந்து மஞ்சள் நிறம் பொன்னிறம், சனி ராகு கருமை நிறம். கிரகங்களின் தத்துவம்: சூரியன் செவ்வாய் குரு ஆண் கிரகங்கள், சந்திரன் சுக்கிரன் ராகு பெண் கிரகங்கள், புதன் சனி கேது அலி கிரகங்கள். அயனங்கள் இரண்டு, உத்தராயணம் தட்சிணாயனம். தை மாதம் முதல் ஆனி மாதம், தட்சிணாயனம் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் முடிய. ருதுக்கள் ஆறு. சித்திரை வைகாசி வசந்த ருது, ஆனி ஆடி கிருஷ்ம ருது, ஆவணி புரட்டாசி வருஷ ருது, ஐப்பசி கார்த்திகை சரத் ருது, மார்கழி தை ஹேமந்த ருது, மாசி பங்குனி சிசிர ருது சிசிரது. இன்றைக்கு வந்து ஒரு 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 இதில் வந்து பார்க்கலாம். லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் வேதங்களை உருவாக்கியதால் கல்வியையும், திருமகளை தன்னகத்தே கொண்டதால் செல்வத்தையும், மது கைடபர்களை வென்றதனால் வீரத்தையும் தரும் ஒரே தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர். ஓம் உத்கீத பிரணவோத்கீத சர்வ வாகீச வாகீஸ்வரேஸ்வர சர்வவேத மயா சிந்தைய சர்வம் போதய போதய. அதே மாதிரி லக்ஷ்மி ஹயக்ரீவர் வந்து கல்வி இதுக்கும் ரொம்ப இது. அந்த இதை சொன்னோன்னாக்கா கல்வி வந்து அவ்வளோ வரும். சரஸ்வதி லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு தான் கல்வி ரொம்ப நல்லா வரும். பகவான் ஸ்ரீ தன்வந்திரி, அமுத கலசத்தோடு இருக்கின்ற தன்வந்திரி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய நாசனாய திரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக.
மறுபடியும் படிக்கிறேன். ஸ்ரீ பகவான் ஸ்ரீ தன்வந்திரி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரையே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய நாசனாய திரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. பகவான் தன்வந்திரி பகவான் இந்த மந்திரத்தை படித்தோம்னாக்கா நோய் நொடியே வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நோய் நொடி வராமல் இருக்கணுன்னாக்கா அந்த தன்வந்திரி பகவானோட மந்திரத்தை சொன்னாலே போதுமானது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பிரதோஷம், சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. வெளியெல்லாம் ரொம்ப மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், சேறு சகதியுமாக இருக்குது. வெளியில் எங்கேயும் போகிறதுக்கு இல்லை. அப்போது ஜாக்கிரதையாக இருங்க. சைவ சமய விளக்கம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஆசிரியர் வந்து எவ்வளோ பாடல்கள் இயற்றியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாமா? திருஞான சம்பந்தர் சுவாமிகள் வந்து திருக்கடைக்காப்பு ஒன்று ரெண்டு மூன்றாம் திருமுறை நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு. திருநாவுக்கரசு தேவர்கள் வந்து தேவாரம் நாலு ஐந்து ஆறாம் திருமுறை மூவாயிரத்தி அறுபத்தி ஏழு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு ஏழாம் திருமுறை ஆயிரத்தி இருபத்தி ஆறு. மாணிக்க வாசகர்கள் மாணிக்க வாசக திரு சுவாமிகள் வந்து திருக்கோவையார் திருவாசகம் எட்டாம் திருமுறை நானூறு அறநூற்றி ஐம்பத்தி எட்டு. திருமாளிகை தேவர் முதலிய ஒன்பதின்மார் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு ஒன்பதாம் திருமுறை இரநூத்தி எண்பத்தி எட்டு பதிமூணு. திருமூலர் திருமந்திரத்தை திருமந்திரத்தை எழுதியவர் திருமூலர் பத்தாம் திருமுறை மூவாயிரத்தி நாற்பத்தி எட்டு. திருவாலவாயுடையார் முதலிய பன்னெண்டு ஆசிரியர்கள் பதினாறாம் திருமுறை ஆயிரத்தி நானூற்றி ஆறு. தெய்வச் சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றியவர் தெய்வச் சேக்கிழார் பன்னெண்டாம் திருமுறை நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு. இருபத்தி ஏழு ஆசிரியர்கள் பன்னிரெண்டாம் திருக்குற திரு திருமுறை பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி பதினேழு. ஆக ஆகவே திருமுறை பன்னிரெண்டு கால அளவில் அமைந்த மாதம் பன்னிரண்டு. இத்திருமுறைகள் பன்னிரெண்டையும் பன்னிரண்டு மாதங்களின் முறையில் ஓதி ஓராண்டில் முடித்தல் வேண்டும்.
என்று முப்பத்தி ஓரு முறைக்கு மேலாக உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. அவருக்கு ரொம்ப பிடித்தது வந்து வில்வம். ஒரு வில்வம் திரித்தலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் திரியாயுஷம் திரிஜென்ம பாப சம்காரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம். ஒரு வில்வத்தை நாம் அவருக்கு வச்சிட்டோன்னா அந்த மூன்று திரித்தலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் திரிய திரிநேத்திரம் திரியாயுஷம் திரிஜென்ம பாப சம்காரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம். ஒரு வில்வத்தை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணினோன்னாக்கா மூணு ஜென்ம பாவம் அந்த மூன்று இலைகளை கொண்ட மூன்று மூன்று குணங்களை கொண்ட அந்த ஒரு வில்வத்தை நாம் சம மூன்று ஜென்ம பாவம் நீங்கும். அதுதான் அதனோட இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சி. அதாவது நடராஜ பெருமானுக்கு உரியது. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ரொம்ப மழையாக தான் இருக்குது. என்ன ச என்ன சமைச்சிங்க, என்ன சாப்பாடு? ரொம்ப லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். ரொம்ப தலை வலிக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.